சாதிவாரி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த பாஜகவின் அமைச்சரவையில் முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் அந்த கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்படும் என்பதை பிரதமர் அறிவிக்கவில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதுதான் சாதிவாரி அடிப்படையிலும் கணக்கெடுப்பை நடத்த முடியும் என்பதை நாம் அறிவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனாவால் தள்ளி போனது. உடனடியாக அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கப் போகிறார்களா அல்லது பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை என்கிற வரையறையின்படி இருபத்தொன்னிலே முடியாதது என்கிற நிலையில் முப்பத்தி ஒன்னிலே எடுக்கப் போகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற போது பாஜக ஆட்சியில் இருக்குமா என்கிற கேள்வி எழுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதோடு அவர்களின் ஆட்சி காலம், இந்த ஐந்தாண்டு காலம் நிறைவடைய இருக்கிறது. ஆகவே மக்கள் தொகை ஜாதிவாரி அடிப்படையிலே மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருப்பது பீகார் தேர்தலுக்கான ஒரு கண் துடைப்பு என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிற போது ஜாதிவாரி அடிப்படையிலும் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்கிற கருத்துக்கு பாஜகவினர் உடன்பட்டு இருக்கிறார்கள், அந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்பது ஆறுதல் அளிக்கிறது. அதை வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு வரையில் தள்ளி போடாமல் இவர்கள் ஆட்சியில் இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த ஆணையிட வேண்டும். அப்போது ஜாதிவாரி அடிப்படையிலான மக்கள் தொகையை கணக்கிட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.